ஃபுல்லா அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரும் பாருங்க.
வா வா. ஸ்டாப் பண்ணு.
அப்ப மேல அது போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு மேல வைப்பாங்க. அப்புறமா நான் சொல்றேன். மேல இருந்து அது வேகமா அந்த கப்பு சுத்தும். என்ன பண்ணணும்?
காசின பால். காசின பால்.
அதனால எல்லாருமே பார்க்குறாங்க. ஃபுல்லா அட்ஜஸ்ட் பண்ணி. ஒண்ணும் இல்லை. என்ன பண்ணாங்க? ஒரு மோட்டர் கீழே இருக்குது. அந்த மோட்டர் மேல என்ன பண்ணாங்க? ஒரு பெரிய பால் ஊத்துறது, ஒரு பெரிய பாத்திரம் இருக்கு. அதை ஊற்றிடுறாங்க. அதுலேருந்து வெளியில வரக்கூடிய பால் வேகமா சுத்தக்கூடிய ஒரு மெக்கானிசம்.
வந்து
அந்த கப்பு அது என்ன, அது உள்ள மோட்டரோட
இல்லை இல்லை, காய்ச்சி ஆறாம இருக்கு.
அந்த சென்ட்ரிஃபியூகல் மைய விலக்கு விசை.
2 கிலோ வராப்புல சின்ன பாத்திரம்.
ஒரு 40 டிகிரி லேசா வெது வெதுன்னு இருந்தா நல்லா கொழுப்பு பிரியும்.
மூடி போட்டு
அப்படியே ஊத்திட்டோம்னா ரொம்ப கஷ்டமாகும், கொழுப்பு பிரிக்கிறது கஷ்டமாகும்.
இது காய்ச்சின பாலாமா? காய்ச்சின பால். அதான் அதான் அந்த
சீக்கிரமா வந்துடும். லேசா கையில தொட்டா லேசா வெது வெதுன்னு இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு அவுட்லெட் இருக்கு பாருங்க.
நம்ம லஞ்சு போகிறப்ப காய்ச்சிருப்பாங்க.
ஒண்ணுல வந்து என்ன ஆகுது? கிரீமோ கிரீம் பால் எடுக்குது. இன்னொன்னுல ஸ்கிம் மில்க், கொழுப்பு எடுத்த பால்.
அது எத்தனை சார்?
அது ஒண்ணும் தப்பே இல்லை.
ஆமா சார், அதான் அதான்.
என்னடா இந்த கேள்வி கேட்டா சார் திட்டுவாங்களோ, இந்த பக்கத்துல அம்மா திட்டுவாங்களோ, கவலையே படாதீங்க. நீங்க பாட்டுக்கு கேளுங்க.
நம்ம உரிமை கேள்வி கேட்கறது.
ஆமா, ஆமா. ஆன் பண்ணிட்டா?
இப்படி வந்துருவாங்க.
இப்படி வந்துரு.
அந்த பையன் தெரியுங்க.
என்ன கொஞ்சம் தள்ளுங்களா, அது வீடியோ
இல்லை, நான் வந்துடுவேன். ஆன் பண்ணிட்டு வரேன்.
இல்லை இல்லை, பரவாயில்ல.
இதெல்லாம் பாடம் நீங்க
ரொம்ப
ரொம்ப நல்லா பிரிச்சு என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமா பிரியும். இப்போ கண்டுபிடிப்போம் பாத்திரத்தை வச்சு எதில் கிரீம் வரும், எதில் ஸ்கிம் மில்க் வரும் டக்குன்னு சொல்லுங்க.
இந்த பக்கம் வெண்ணெய், இந்த பக்கம் பால் வரும்.
எப்படி கண்டுபிடிச்சோம்?
கம்மியா இருக்குது, பாத்திரம் பெருசா இருக்குது.
ஏன்னா நிறைய பெரிய பாத்திரம் வச்சிருக்கிறோம்.
எல்லாமே கம்மியாக தான் வரும். ஏன்னா கொழுப்பு இப்போ தனியாக பிரிக்கும் போது அளவு கம்மியாக இருக்கும். என்ன பண்ணுறது, கொழுப்பு
ஆ, பால் பாஸ்ட்டாக வந்துச்சு. ஆமாம், கொழுப்பு தனியாக கம்மியாக தான் வரும்.
கரெக்டாக தான் வரும் இல்லையா?
கிரீம் தனியா வரும்.
அது வந்து
அப்போ ஃபுல்லாக இல்லை.
அது ஃபுல்லானதான். அது வந்து இங்கேருந்து ஃபுல்லாகலை, இந்த இது அந்த செக்ஷன் ஃபுல்லாகிடுச்சு. ஆகுது. கண்டென்ஸ்டு மில்க் வேறு, அது வேறு, அது வேறு. அது அப்புறமா ஞாபகம் வச்சுக்கணும், கேள்வியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்.
ம், போடுறாங்களாம் போடுறாங்களாம் போடுறாங்களாம்.
நமக்கு திடீர்னு வரும், ஞாபகம் வச்சுன்னா நீங்கள் மறந்துடக்கூடாது, நான் மறந்துடுவேன், நீங்கள் மறந்துடக்கூடாது.
வரல, லேட்டாக தான் வரும்.
அது நல்லா ஆகணும்ல.
அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டியாக இருக்கும், இப்படி கவுப்பா கவுத்து கொடுவாங்க, கொஞ்சோண்டு தான் டப்பு இருக்கும், அது காய்ச்சி வைப்போம். ஆனால் அதை வச்சுக்கிற தயிர் நல்லாவே இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கிற தயிர் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் இல்லாத
ஏன்னா இந்த ஸ்கிம் மில்க் கண்டென்ட் கொழுப்பெடுத்த பாலில் கொஞ்சம் பால் பவுடரை கலந்து, இந்த கொழுப்பெடுத்த பால் ரொம்ப தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் ஸ்கிம் மில்க் பவுடர் இருக்குது, கொழுப்பெடுத்த பால் பவுடர் இருக்குது, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்க, நுர கட்டிடுது. இப்போதான் கிரீம் வந்து இப்போதான் நுர கட்டி இப்போதான் தம் கட்டி அந்த லெவல். ஏன்னா நமக்கு தெரியும் 100 பங்குல 5 பங்கு தான் இருக்குது கொழுப்பு, மீதி 95 பங்கு அங்கே போயிடுது. அந்த 5 பங்கு தான் தம் கட்டி அந்த லெவலுக்கு ஏறி வர்றதுக்கு லேட் ஆகுது. அந்த ஸ்கிம் மில்க் வந்து என்ன பண்ணலாம், ஸ்கிம் மில்க் பவுடராக மாற்றிக்கலாம். ஸ்கிம் மில்க் பவுடர்னா என்னன்னா கொழுப்பெடுத்த பால் பவுடர். கடையில் விற்கிற பால் பவுடர் ஆல்மோஸ்ட் எல்லா பால் பவுடருமே கொழுப்பெடுத்த பால் பவுடர். இந்த மாதிரி கிரீம் எடுத்து தனியாக பிரிச்சுட்டு கொழுப்பு எடுத்த பாலெல்லாம் பால் பவுடராக மாற்றி வச்சுருவாங்க. எதுக்கு அந்த பால் பவுடராக மாற்றி வைக்கிறாங்க? அவங்களுக்குலாம் வேறு வேலை இல்லையா? அதை வச்சு என்ன பண்ணுவாங்க? என்னன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக பால் நிறைய கிடைக்காது. சில நேரங்களில் வெயில் காலத்தில் பால் உற்பத்தி குறைஞ்சி போயிடும். ஆனால் நம்ம எல்லா நாளும் டீ காஃபி குடிக்கணும் இல்லையா? ஆனால் நம்ம வெயில் நாளில் குறைச்சி குடிப்பேன், மழை நாளில் பால் நிறைய போயிடும். நம்ம ஒரே டிமாண்ட் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் மாடு பால் கறக்குது அப்படி கிடையாது. மழை நாளில் நிறைய புல் இருக்கும், நிறைய சாப்பிடும், நிறைய பால் கறக்கும். வெயில் நாளில் குறைஞ்சி போயிடும். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி க்ரீம் தனியாக எடுத்து அப்புறம் நெய் இல்லை அப்படியே ஊற்றினோம்னா வெண்ணெய் நெய் ஆயிடும். சரியா? இன்னொரு பக்கம் நம்மகிட்ட கொழுப்படுத்த பால் இருக்குது, அதை பால் பவுடராக மாற்றிடும், அதை ட்ரை பண்ணிடுவோம், பவுடர் ஆக்கிடும். இப்போ பவுடர் இருக்குது, நெய் இருக்குது. இப்போ வந்து மறுபடியும் பால் ஆக்கணும். எப்போ வெயில் நாளில் ஒன்றுமே கிடைக்காது, பால் குறைஞ்சி போயிடும். ஆனால் டிமாண்ட் அதே டிமாண்ட் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த பால் பவுடர், கொழுப்படுத்த பால் பவுடர், நெய் அல்லது வெண்ணெய் ப்ளஸ் தண்ணி போதுமான அளவில் விட்டு மிஷினில் விட்டு அதுக்கு ஒரு மிஷின் பண்ணுவோம். மூணுத்தையும் பண்ணினா பாலும் தண்ணி ஊற்றினா கொழுப்பு தண்ணி ஊற்றினா கலக்காது. அந்த ஹோமோஜினைசர் மிஷினில் விட்டோம்னா ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிடும். அதுக்கு பேர் ரீகான்ஸ்டிடியூட்டட் மில்க்.
பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு, அதான் நீங்கள் கணக்கு பண்ணுங்க, 1 லிட்டர் பாலில் வந்து எவ்வளோ இருக்கும்? 100 ml 8 gram. Sorry, 100 ml 5 gram பாக்கி பசும்பால். 100 ml 5 gram. அப்போ எத்தனை ml? 1000 ml 50 gram அதிகபட்சம்.
50 கிராம்.
அதாவது நம்ம கொழுப்பை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் 50 கிராம் வரும். ஆனால் அது கொழுப்பு மட்டும் கான்சன்ட்ரேட், தண்ணியும் கலந்து வருது.
பால்ல பவுடரா பால் பவுடர்.
1 லிட்டர் பால் பவுடரில் பார்த்தீங்கன்னா அதான் அது 100 ml பாலில் நீங்களே கணக்கு பண்ணிக்கலாம். 100 ml பால் பவுடரில் 13% தான் கொழுப்பு, இது திடப்பொருள். அப்போ லிட்ரலி ஸ்பீக்கிங் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு 130 கிராம்.
130.
ஆனால் 130 கிராம் தண்ணியே இல்லாமல் எடுத்தோம்னா கருகி போயிடும். அதில் ஒரு 5% கூட்டிக்கணும். கிட்டத்தட்ட 140 150 கிராம் வரும். உங்களுக்கு ஒரு சார்ட் இருக்குது, நான் சொல்கிறேன். 1 லிட்டர் பால் அல்லது 100 லிட்டர் பாலில் எவ்வளோ தண்ணீர் வரும், எவ்வளவு கிரீம் வரும், எவ்வளவு நெய் வரும், ஒரு சார்ட் இருக்குது.
சரி, பாத்து
அது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நம்ம அதை பார்த்தோன்னே டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
யார் பேசஞ்சர்?
சும்மா நம்மளா நம்ம சொல்கிற மாதிரி கணக்கு பண்ணணும். எவ்வளோ காம்போசிஷன், இது எவ்வளோ சேரும், அப்போ எவ்வளோ நம்ம அப்போ ஆனால் அதை மறக்க மாட்டோம். சும்மா அந்த சார்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோம்? இந்த கொழுப்பெடுத்த பால்ல இருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? ஸ்கிம்மிங், அதுக்கு பேர் ஸ்கிம்மிங். அதில் எவ்வளோ சார் கொழுப்பு இருக்கும்? கொழுப்பே இல்லாமல் பால் வருமா இல்லை கொஞ்சமாக கலந்துருக்குமா? கொஞ்சமாக இருக்கும். எடுக்கவே முடியாதுங்க. நம்ம என்னதான் இருந்தாலும் அன்ன பறவை கிடையாது நம்ம. அதனால எப்படி இருந்தாலும் கொஞ்சம் போயிடும். அதனால அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, 0.5%. அந்த கொழுப்படுத்த பால்னு சொன்னால் 0.5%க்கு மேலே கொழுப்பு போகக்கூடாது. மேலே போச்சுன்னா அது கொழுப்படுத்த பால் கிடையாது. சரிங்களா? ஏன் அது எதுக்கு சார் அந்த கொழுப்படுத்த பால்னா நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். டாக்டர் சொல்லியிருப்பாங்க, எப்பா பால் நிறைய சாப்பிடாதப்பா, ஐஸ்கிரீம் சாப்பிடாத, நெய் சாப்பிடாத, வெண்ணெய் சாப்பிடாத, உடம்பு ஏன்னா ஏற்கனவே உடம்பு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னா அந்த மாதிரி ஆட்கள் நம்ம என்ன பண்ணுவாங்க? ஸ்கிம்மில்க் தான்.
சார், இந்த க்ரீமை ஊற்றிட்டீங்கன்னா அதில் பன்னீர் எடுக்கிறாங்க.
அதில் பன்னீர் எடுத்தீங்கன்னா கல் மாதிரி வரும். ஏன்னா பன்னீருன்றது என்னன்னா கொழுப்பும் புரதமும் கலந்து வரும்போது சாஃப்டா இருக்கும்.
கொழுப்பு கூட நல்லா இருக்கும். பன்னீர் அப்பதான் பன்னீர் சாப்பிட்டோம்.
நம்ம தான் கொழுப்பெல்லாம் எடுத்துடுறோம், புரதம் மட்டும் ஹார்டாக வரும், அந்த சாஃப்ட்னஸ் வராது. எதா இருந்தாலும் ஹோல் மில்க். ஹோல் மில்க்னா என்ன? பார்த்து எட்டு வந்துடலாம். அடுத்து வந்து பாருங்க.
என்ன
பார்த்தாச்சா? சூப்பர். பார்த்துட்டீங்களா? பார்த்துருவோம். வாங்க, வாங்க,
ஐஸ்கிரீம் பண்றாங்களா? பால் வெண்ணையா? அந்த வெண்ணெய்.
ஆ
வெண்ணெயை வந்து கட்டியாக்குறாங்களா?
ஹோமோஜினஸ்.
பால் ஏடு தானே சார்?
காமிங்க.
பால் ஏடா
அதை பார்ப்பாங்க. நீங்க தான் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லணும். சார் என்ன சார் கூட தெரியல உங்களுக்கு, ஏன்ட்டு நீங்க சொல்லணும்.
வெண்ணெய் செய்யணும்.
பார்த்துட்டு வாங்க, எட்டு வாங்க, பார்த்துட்டு எட்டு வாங்க, இங்க வாங்க, எல்லாரும் பார்க்கட்டும், பார்த்துட்டு வந்துருங்க.
வெண்ணெய் தானே?
வெண்ணெய். அங்க போங்க, அங்க போங்க.
அது இல்ல, அது இல்ல, அது மோட்டர் இது.
அது பாத்து.
அது இது மோட்டர்.
இல்ல, அந்த க்ரீம் இப்ப எடுத்தாங்கல்ல தனியா, அந்த க்ரீம் நிறைய ஸ்டோர் பண்ணி போட்டு.
கீழே எல்லாம் கொஞ்சம் கேப்லாம் இருக்கும், பார்த்து எல்லாம் மாவட்டத்தினுடைய.